வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். கடந்த 2 நாட்களாக தோல்வியின் நேரங்கள் கற்றுக் கொடுக்கும் பாடங்கள் என்ற தலைப்பிலே மத்தேயு 17ஆம் அதிகாரத்தில் வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்டிருந்த ஒருவனை இயேசுவின் சீஷர்கள் குணப்படுத்த முடியாததால் அவர்களிடம் இயேசு சொன்ன 2 காரியங்களை தியானித்தோம். முதலாவது, கடவுளிடம் முழுமையான விசுவாசம் வைக்க வேண்டும். இரண்டாவது, தேவ உறவில் முன்னேறிக்கொண்டே இருக்க வேண்டும். தொடர்ந்து இயேசு அவர்களோடு பேசும்போது உபவாசிக்க வேண்டும் என வலியுறுத்துகின்றார். ஒருவேளை இந்த இடத்திலே அவர்கள் உபவாசிப்பதும் அவரின் சித்தத்தையே செய்ய வேண்டும் என உணர்த்துவதும் சீஷர்களுக்கு பொருந்தாவிட்டாலும் இயேசு இந்த சந்தர்ப்பத்தை அனைவருக்கும் ஆலோசனை சொல்வதற்காக பயன்படுத்துகின்றார் என்று கொள்ளலாம். உபவாசம் கடவுளின் சித்தத்தை நம் வாழ்வில் நாம் கண்டுகொள்ள உதவி செய்யும். மூன்றாவதாக நாம் அறிந்து கொள்ளுகின்ற சத்தியம், கடவுளின் விருப்பமே முக்கியமாக நம் வாழ்வில் கருத வேண்டும். உபவாசம் என்றால் சாப்பிடாமல் இருப்பது என்று மட்டும் பொருள் அல்ல. உபவாசம் என்பது சில ஆவிக்குரிய நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்காக நம் சரீரத்தை அடக்கி உலக எண்ணங்களையும் ஆசாபாசங்களையும் விலக்கி வைக்கக்கூடிய நமது விருப்பத்தின் அடையாளமாகும். உபவாசம் என்பது கடவுளின் விருப்பம் நம்மில் நிறைவேற வேண்டும் என்பதற்காக நம்மை முற்றிலும் ஒப்புக்கொடுக்க மனதாயிருக்கிறோம் என்பதற்கான அடையாளமாகும். நான் அதிகமாக நேசிப்பதை உமக்காக விட்டு கொடுக்கிறேன் என்பதின் அடையாளமாகும். நாம் நேசிக்கும் ஏதோ ஒரு செயலை விட்டுவிட்டால் நாம் நேசிக்கும் கடவுளோடு ஆழமான உறவு கொள்ளலாம். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 16-17 வசனங்களில் இயேசு இவ்விதமாய் கூறுகிறார்: நீங்கள் உபவாசிக்கும்போது மாயக்காரரைப் போல முகவாடலாய் இராதேயுங்கள். தலைக்கு எண்ணெய் பூசி முகத்தை கழுவுங்கள். அதாவது இயல்பாக இருங்கள். உபவாசிக்கும்போது பிறரது கவனத்தை ஈர்க்கக்கூடாது என இயேசு வலியுறுத்துகின்றார். வெளிப்புற அடையாளங்கள் அல்ல, உள்ளான நோக்கம்தான் முக்கியம். மறுரூப மலையின் அனுபவங்கள் மலை அடிவாரத்திலும் காணப்பட வேண்டும். ஆண்டவரோடு அந்தரங்கத்தில் நமக்கு ஏற்படும் ஆவிக்குரிய உன்னத அனுபவங்கள் வெளியிடத்திலும் நான் மற்றவர்களோடு வாழ்கின்ற இடங்களிலும் காணப்பட வேண்டும். அவரின் விருப்பத்தின்படி வாழ நம்மை அர்ப்பணிப்போம். அதற்கு உபவாசம் நமக்கு உதவி செய்யட்டும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். இந்த புதிய மாதம் இனிய மாதமாக அமைய வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.